நாடார்களின் வரலாறு, ஆன்மீகம், அரசியல், விளையாட்டு மற்றும் அனைத்து செய்திகளும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நாடார் டுடே டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
வணக்கம். என்னுடைய பெயர் P Pandikumar, M Com M A M Ed. நான் தேனி மேலப்பேட்டை இந்து நாடார் உறவின் கீழ் உறுப்பினராக சுமார் நாற்பது வருடங்களுக்கு முன்பு உறுப்பினராக இருந்தேன். இந்த பள்ளியானது, அதாவது தேனி மேலப்பேட்டை இந்து நாடார் கீழ் இயங்கி வரும் நாடார் சரஸ்வதி தொடக்கப்பள்ளியானது நூறு நூற்றாண்டை கடந்து சாதனை புரிந்து வரக்கூடிய பள்ளியாகும். இப்பள்ளியில் நான் கடந்த ஐந்து வருடமாக பள்ளி செயலராக செயலாற்றி வருகின்றேன். இந்த தருணத்தில் நான் ஒன்று சொல்ல கொள்ள விரும்புகிறேன். நான் இப்பள்ளியின் முன்னாள் மாணவன். அந்த பெருமை எனக்கு எப்பொழுதும் உண்டு. இந்த பள்ளியில் செயலாற்றுவதற்கு முன்பு நான் முதுகலை பட்டதாரி ஆசிரியராக இந்த உறவினரின் கீழ் இயங்கி வரக்கூடிய ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் சுமார் முப்பத்தைந்து ஆண்டுகள் ஆசிரியராகவும் ஒரு வருடம் தலைமை ஆசிரியராகவும் சிறையா பணியாற்றி இப்பொழுது ஓய்வு பெற்றுள்ளேன். இந்த தருணத்தில் எனக்கு உறவின் முறையினால் இப்பள்ளிக்கு செயலராக பணிபுரிய வாய்ப்பளித்தனர். இந்த பள்ளியில் நான் செயலராக பணியாற்றும் பொழுது பல சில சேவைகளை நான் ஆற்றியுள்ளேன். அதில் குறிப்பாக சொல்லப்போனால் ஆங்கில வழி கல்வி, முதல்ல ஆரம்பத்தில் தமிழ் வழி கல்வியாக இருந்ததை நான் வந்த பொழுது ஆங்கில கல்வியாக மாற்றி ஒரு நானூறு பேர்களுக்கு சந்தர்ப்பம் கொடுத்துள்ளேன். அது என்னுடைய ஒரு சந்தோஷத்துக்கான ஒரு வழிமுறை. இந்த பள்ளியில் மூவாயிரம் மாணவர்கள் படிக்கிறார்கள். தொண்ணூற்றி நாலு பேர் ஆசிரியர் இருக்கார்கள். அலுவலக அலுவலகத்தில் முப்பது பேர் பணியாற்றுகிறார்கள். இந்த பள்ளியானது மிகவும் ஆரம்பத்திலிருந்து நிறைய சாதனைகளை புரிந்து வந்திருக்கிறது. நூற்றாண்டுகளாக பள்ளியானது. அதனால இங்கு நிறைய வகுப்பறைகள் கட்டப்பட்டுள்ளன. நவீன டாய்லெட் வசதி செய்யப்பட்டுள்ளது. பள்ளி வளாகம் முழுவதும் சிசிடிவி கேமரா சமீபத்தில் பொருத்தப்பட்டுள்ளது. சிறந்த லைப்ரரி ஒன்றும் உள்ளது. குடிநீர் வசதி அனைத்து மாணவர்களுக்கும் சிறப்பாக செய்யப்பட்டுள்ளது. இந்த வசதியெல்லாம் சமீபத்தில் நாடார் உறவினரால் சிறப்பாக செய்துபட்டு வரப்படுகிறது.
என்னுடைய இந்த சர்வீஸில் பல நல்ல சாதனைகள், மாணவர்களும் நிறைய சாதனைகளை புரிந்து வந்திருக்கிறார்கள். குறிப்பாக சொல்லப்போனால் தரமான கல்வியை சிறப்பாக வழங்குவதுடன் இதர கல்விகள், எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ், அதாவது Hindi, karate, dance class, computer class, spoken class அப்படின்னு மாணவர்களுக்கு பலதரப்பட்ட இதைகளை நாங்கள் செஞ்சு கொடுத்துக்கிட்டே வர்றோம். மாணவர்கள் இதில் எல்லாத்துலேயும் சிறந்த வல்லுநராக வந்து கொண்டிருக்கிறார்கள். அதை பார்த்த பொழுது எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. அது மட்டுமின்றி நான் தலைமை ஆசிரியராக இருந்த காலத்தில் எனக்கு அனுபவம், ஆசிரியராக இருந்து தலைமை ஆசிரியர் இருந்த அனுபவத்தினால இங்கே இருக்க ஆசிரியர் பெருமக்களுக்கு என்னென்ன கஷ்டங்கள் இருக்கும், அவங்களுக்கு என்ன பிரச்சனைகளாக இருக்குங்கிறத எனக்கு முன்னக்கூடியே தெரிஞ்சனால, ஏன்னா நான் அதை அனுபவிச்சிருக்கேன் எங்கள் பள்ளியில், அதனால அந்த ஆசிரியர் பெருமக்கள் இருக்கக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் நிவர்த்தி பண்ணி அவங்களோட மன நிறைவோட இப்பள்ளியில் பணியாற்றுவதற்கு மிகுந்த உதவியாக இருந்திருக்கிறேன். எந்த இதாக எடுத்தாலுமே அவங்களுக்கு டிஏ வாங்கி கொடுக்க வந்தா, லீவ்ஸ் இருந்தாலும் சரிதான், மெடிக்கல் லீவாக இருந்தாலும் சரிதான், மெட்டர்னிட்டி எந்த லீவாக இருந்தாலும் அதை உள்வாங்கி கொண்டு சிறந்த அவங்க ப பணியை நான் ஆசிரியர் பெருமக்களுக்கும் செய்து கொண்டிருக்கிறேன் என்பதை மன மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம். தேனி மேலப்பேட்டை இந்து நாடார்கள் உறவின் முறையின் கீழ் இயங்கும் நாடார் சரஸ்வதி துவக்கப்பள்ளியில் தலைமை ஆசிரியையாக நான் பணிபுரிந்து கொண்டிருக்கின்றேன். என் பெயர் கு காஞ்சனாதேவி. முதல்ல நான் இந்த பள்ளிக்கூடத்தினுடைய முன்னாள் மாணவி அப்படிங்கிறத சொல்லிக்கிறதுல நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். எங்களுடைய பள்ளியின் வரலாறை நான் இப்போ சொல்ல போகிறேன். தேனி மேலப்பேட்டை இந்து நாடார்கள் உறவின் முறையானது பதினெட்டாவது நூற்றாண்டிலேயே ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறாம் ஆண்டு தொடங்கப்பட்டு அந்த ஆண்டிலேயே அன்னை ஸ்ரீ பத்ரகாளியம்மன் திருக்கோவிலும் ஏற்படுத்தப்பட்டது. வணிகத்தில் சிறந்த நம்முடைய முன்னோர்கள் கல்வியிலும் நம்முடைய மாவட்ட மக்களும் கிராமப்புற ஏழை குழந்தைகளும் பயன்பெறும் வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நம்முடைய நாடார் சரஸ்வதி துவக்கப்பள்ளியை உருவாக்கினார்கள். ஆரம்ப காலத்தில் இரண்டே இரண்டு ஆசிரியர்கள், முப்பத்தெட்டு மாணவ மாணவிகள் இந்த பள்ளியில் இருந்தாங்க. பள்ளி வந்து உறவின் முறை வளாகத்திலேயே அலுவலகத்திலேயே செயல்பட்டு வந்தது. அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றமும் ஏற்றமும் பெற்று இடமால் தெருவில் பள்ளி இடமாற்றம் செய்யப்பட்டு இயங்கி வந்தது. மேலும் ஆசிரியர்களுடைய எண்ணிக்கையும் மாணவர்களுடைய எண்ணிக்கையும் அதிகரித்து வந்த காரணத்தினால பள்ளி புது பொலிவு பெற்று இப்போ பள்ளி இருக்கக்கூடிய இருப்பிடத்தில், அதாவது ஃபாரஸ்ட் ரோட்டில் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளிக்கு அருகாமையில் பள்ளி இடமாற்றம் செய்யப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு. அப்போ வந்து எங்களுடைய இங்கே மாணவர்களுடைய எண்ணிக்கை வந்து மூ மூவாயிரத்தி இருநூறு, ஆசிரியர்கள் வந்து ஐம்பத்தி ரெண்டு பேர் இருந்தாங்க.
பள்ளி மேலும் மேலும் மாணவர்களும் ஆசிரியர்களும் அதிகரித்த வண்ணமே இருந்தார்கள். இங்கு பார்வையிட்ட நமது முன்னாள் தொடக்க கல்வி இயக்குனர் திரு நாராயணசாமி ஐயா அவர்கள் மாணவர்களுடைய எண்ணிக்கை அடிப்படையை கொண்டு ஒன்று is to நாற்பது என்ற அரசு ஆணைப்படி இங்கே மேலும் இருபத்தோரு புதிய ஆசிரியர் நியமன பணியிடங்களை நமக்கு வழங்கினாங்க. அதனால் புதிய இருபத்தோரு ஆசிரியர்கள் பணியேற்றதுனால நம்ம பள்ளியினுடைய ஆசிரியருடைய எண்ணிக்கை எழுபத்தி இரண்டாக உயர்ந்தது. இது மட்டும் இல்லாமல் பல்வேறு பள்ளிகளில் இருந்து பணி நிரவல் பெற்று நம் பள்ளிக்கு இருபத்தோரு புதிய ஆசிரியர்கள் நியமனம் பெற்றார்கள். அதனால் பள்ளியினுடைய ஆசிரியர் எண்ணிக்கை தொண்ணூற்றி நான்காக உயர்ந்தது. ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு இந்த இருபத்தோரு ஆசிரியர்கள் புதிய நியமனம் பெற்றப்போ நம்ம பள்ளியில் இருபத்தோரு புதிய வகுப்பறைகள் கட்டப்பட்டன. இந்த பணி நிரவல் பெற்ற ஆசிரியர்கள் வந்த காரணத்தினால மேலும் ரெண்டாயிரத்தி ஆறில் புதிய கட்டடங்கள் பத்து வகுப்பறைகள் கட்டப்பட்டன. அதனால் பள்ளி ஒவ்வொரு காலகட்டத்திலும் மாற்றம் ஏற்றம் பெற்று வளர்ந்து வருகின்றது. இங்கே கல்வியை தவிர கராத்தே, ஹிந்தி போன்றவை ரெண்டாயிரத்தி ஆறில் சிறப்பு வகுப்புகளில் ஆரம்பிக்கப்பட்டன. ரெண்டாயிரத்தி ஏழில் இன்னும் பல சிறப்பு வகுப்புகளில் சிறப்பு வகுப்புகள் ஆரம்பிக்கப்பட்டன. அதாவது spoken, computer, Hindi, karate, yoga, carrom, chess, drawing, Bharatam அப்படின்னு பல சிறப்பு வகுப்புகள் ஆரம்பிக்கப்பட்டன. மாணவர்கள் ரொம்ப ஆர்வத்தோடு அதில் கலந்துக்கிட்டாங்க. பெற்றோருடைய ஒத்துழைப்பு ரொம்ப ரொம்ப அதிகமாக கிடச்சிச்சு. அதனால் பள்ளி மென்மேலும் வளர்ந்து வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பத்தொம்போது கல்வி ஆண்டில் நம்ம பள்ளியினுடைய நூற்றாண்டு விழா மிக பிரம்மாண்டமாக ஊரே வியக்கும் வண்ணம் கொண்டாடப்பட்டது. நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு பழைய பழுதடைந்த பனிரெண்டு வகுப்பறைகள் முற்றிலும் அகற்றப்பட்டு புதிய வகுப்பறைகள் பதினெட்டு வகுப்பறைகள் தரைத்தளம் மற்றும் முதல் தளத்தில் கட்டப்பட்டன. புதிய தோரண வாயில் கட்டப்பட்டது, ஸ்டேஜ் கட்டப்பட்டது, மல்டிமீடியா தொண்ணூறு பேர் பிள்ளைங்க உட்காந்து படிக்கக்கூடிய அளவுக்கு மல்டிமீடியா மாற்றம் பெற்றது. இப்படி மாற்றம் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது, ஏற்றம் அடைந்து கொண்டே இருக்கிறது எங்களுடைய பள்ளி. இங்கே வந்து எல்லா வசதிகளுமே இருக்குது. நூலக வசதி இருக்குது, ஜென்ரேட்டர் வசதி இருக்குது, எல்லா வகுப்பறைகளிலும் மின் விசிறி வசதி இருக்குது, கம்ப்யூட்டர் லேப் நாற்பது பிள்ளைங்க உட்காந்து படிக்கிற அளவுக்கு கம்ப்யூட்டர் லேப் இருக்குது, ஜென்ரேட்டர் வசதி இருக்குது, பிள்ளைங்களுக்கு ஆர்ஓ வாட்டர் வசதி இருக்குது, போதுமான கழிப்பறை வசதி இருக்குது. எல்லா வசதிகளுமே இருக்கிறனால சுற்றிலும் இருக்கக்கூடிய கிராமப்புற ஏழை குழந்தைகளுக்கு இது வந்து ஒரு வரப்பிரசாதமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது உதவி பெறும் பள்ளிங்கிறனால அரசினுடைய நலத்திட்டங்கள் எல்லாமே பிள்ளைங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நாங்கள் உதவி செஞ்சுட்டு வர்றோம். முக்கியமாக சொன்னால் ஆதி திராவிட மாணவியருக்கான ஸ்காலர்ஷிப் வருஷந்தோறும் ஒரு இரநூத்தம்பது பிள்ளைங்களுக்கு நாங்கள் வாங்கி கொடுக்குறோம். இலவச பஸ் பாஸ் வசதி வாங்கி கொடுக்குறோம் பிள்ளைங்களுக்கு. அதை தவிர அரசினுடைய இந்த வருமானம் ஈட்டும் தாய் தந்தையரை இழந்த குழந்தைகளுக்கான ஸ்காலர்ஷிப் அதுவும் அந்த பிள்ளைங்களை யார் இருக்காங்க என்னன்னு தேடி நாங்கள் அது வாங்கி கொடுத்துட்டு வர்றோம். இப்படி அரசாங்கத்தினுடைய எல்லா வசதிகளும் கிடைக்கிறதுக்கு நாங்கள் உதவி பண்ணுறோம். இப்போது வந்து இங்கே இயலா குழந்தைங்க, அதாவது சிறப்பு குழந்தைங்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்களும் வந்து கிட்டத்தட்ட பதினேழு பேர் இருக்காங்க. அவங்க வந்து எல்லா குழந்தைகளோடையும் சேர்ந்து இன்டிகிரேட்டட் எஜுகேஷன் சொல்லுவாங்க இல்லையா, ஒருங்கிணைக்கப்பட்ட கல்வி, எல்லா குழந்தைகளோடையும் சேர்ந்து அவங்க வந்து கல்வி கற்றுட்டு வராங்க. அவங்களுக்குன்னு சிறப்பு கவனம் செலுத்தி நம்முடைய ஆசிரியர்கள் சொல்லிக் கொடுத்துட்டு வராங்க. இங்கே ஒவ்வொரு ஆசிரியரும் ஆசிரியரும் ஒரு மாணவரை அப்படிங்கிறத கருத்தில் கொண்டு தங்களுடைய கல்வி தகுதியை மேம்படுத்திக்கிட்டே இருக்காங்க. இது பூராமே செகண்ட் கிரேட் டீச்சர் போஸ்டிங் தான். ஆனால் அவங்க தங்களை பட்டை தீட்டி தினம்தோறும் படித்து எல்லாருமே கிட்டத்தட்ட தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பேர் இங்கே வந்து டிகிரி ஹோல்டர்ஸ் தான் இருக்காங்க. அதனால் பிள்ளைங்களுக்கு தரமான கல்வி இங்கே வழங்கப்பட்டு வருகின்றது. இரண்டாயிரத்தி பத்தொம்போது பத்தொம்போது இருபது கல்வி ஆண்டில் இங்கே வந்து ஆங்கில வழி கல்வி வகுப்பு ஆரம்பிக்கப்பட்டது. ஒவ்வொரு வகுப்பிலும் தலா ஒரு பிரிவு என ஆரம்பிக்கப்பட்டது. அதுக்கடுத்து இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வந்து அது வந்து இருபத்தொன்று இருபத்தி ரெண்டில் அது மறுபடியும் மாற்றம் பெற்று ஒவ்வொரு வகுப்பிலும் தலா இரண்டு வகுப்பறைகளில் ஆங்கில வழி கல்வி மாணவர்கள் பெற வழிவகை செய்யப்பட்டுள்ளது. இவ்வாறு நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமா எங்களுடைய பள்ளி மாற்றம் ஏற்றம் பெற்று வருகிறது. இது தொடக்கப்பள்ளியாக இருந்தாலும் இங்கே வந்து ஸ்கவுட்டு, ஜேஆர்சி, பசுமைப்படை, அன்னையர் குழு, பெற்றோர் ஆசிரியர் குழு இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இயங்கி வருகின்றன. பேரிடர் மேலாண்மை குழு இதெல்லாம் பிள்ளைங்களுக்கு மழை வந்தால் என்ன பண்ணணும், புயல் இடி காலங்களில் என்ன பண்ணணும், என்ன தற்காப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளணும், இதெல்லாம் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்துட்டு தான் வரோம். அதனால் பல மாற்றங்கள் அடைந்து வருகிறது. இந்த பள்ளியில் இந்த நம்முடைய முக்கியமான பார்வையாளர்கள் அப்படின்னு சொன்னோம்னா முன்னாள் முதலமைச்சர்கள் நம்ம குமாரசாமி ராஜா சார், அது மட்டும் இல்லாமல் கல்வி கடவுள் காமராஜர் சார் எல்லாருமே இங்கே பார்வையிட்டிருக்காங்க. குன்றக்குடி அடிகளார், வினோபாவே, நேத்து சுந்தரவடிவேலு சார், இவங்க எல்லாருமே நம்மளுடைய பள்ளியை பார்வையிட்டு இருக்காங்க. நம்முடைய நூற்றாண்டு விழாவுக்கு நம்முடைய முன்னாள் துணை முதல்வர் திரு ஓ பன்னீர்செல்வம் சார் வந்திருக்காங்க, பொன் ராதாகிருஷ்ணன் சார் வந்திருக்காங்க, செங்கோட்டையன் சார் வந்திருக்காங்க. இப்படி சிறப்பு வாய்ந்த சிறப்பு விருந்தினர்களால் நம்ம பள்ளி மென்மேலும் சிறப்படைந்து கொண்டே வருகின்றது. இங்கே ஆரம்பித்த நம்ம உறவின் முறையின் பயணம் வந்து தொடர்ந்து பனிரெண்டு கல்வி நிறுவனங்களாக வளர்ச்சி பெற்று இருக்கு. நம்முடைய தொடக்கப்பள்ளி முதல்ல ஆரம்பித்தது. அதுக்கப்புறம் அது வந்து பெண்கள் மேல்நிலைப்பள்ளி, ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி, தமிழ் பாலர் பள்ளி, அதுதான் இப்போ நர்சரி அண்ட் பிரைமரின்னு மாறி இருக்கு அவங்க. அப்புறம் மெட்ரிகுலேஷன் பள்ளி, அது வந்து இப்போ வித்யாலயா பள்ளின்னு மாறி இருக்கு. மெட்ரிகுலேஷன் மேல்நிலை பள்ளியாக முத்துத்தேவன்பட்டியில் செயல்பட்டு வர்றாங்க. இதை தவிர என்எஸ் ஆர்ட்ஸ் நாடார் சரஸ்வதி பெண்கள் கலைக்கல்லூரி, பெண்கள் ஆசிரியர் பயிற்சி நிறுவனம், பொறியியல் கல்லூரி, பப்ளிக் ஸ்கூல், கேர்ள்ஸ் மெட்ரிக், இப்படி ப அப்புறம் கேர்ள்ஸ் டெக்னிக் ஸ்கூல் அப்படின்னு பல மாற்றங்கள் அடைந்து விரிவடைந்துக்கிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட இருபதாயிரம் பேருக்கு மேலே ப மாணவ மாணவிகள் நம்முடைய நிறுவனத்தில் படிச்சுட்டு இருக்காங்க. இது மட்டுமல்ல, கல்வி சேவை மட்டுமல்லாமல் நம்முடைய உறவின்முறை பெரியோர்கள் ஊர் மக்களுக்கும் சேவை செஞ்சுட்டு வராங்க. என்னன்னா, காலையில் எந்திரிச்சோன்னே எல்லாருக்கும் முத தேவை வந்து டீ. அப்போ பால் பண்ணை ஏற்படுத்தியிருக்காங்க, அச்சகம் ஏற்படுத்தியிருக்காங்க, வாகன பராமரிப்பு ஏற்படுத்தியிருக்காங்க. இப்போ புதுசாக உடல் ஆரோக்கியத்தை எல்லாரும் கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறதுக்காக காமராஜர் மருத்துவமனைன்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. அங்கே காமராஜர் மருத்துவமனையில் ஒவ்வொரு வாரமும் தேனி வாழ் ம தேனி வாழ் மக்கள் மட்டும் இல்லாமல் அதை சுற்றியுள்ள எல்லா கிராமத்து மக்களும் வந்து பயன்பெறும் வகையில் இலவச மருத்துவ முகாம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதனால் எல்லாருக்கும் அது பயன்பெறக்கூடிய வகையில் இருக்குது. இப்போ பிள்ளைங்க படிப்பு முடிச்சுட்டா அடுத்து நம்ம வந்து என்ன பண்ணுறது, ஐஏஎஸ் ஆகிறதா ஐபிஎஸ் ஆகிறதா அப்படின்னு இப்போ இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு வந்து பயிற்சி அளிக்கும் விதமாக என்எஸ் அகாடமின்னு ஒன்று புதுசாக ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அவங்களுடைய கல்வி சேவை வந்து தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. ஆசிரியர்களாகிய நாங்கள் வந்து வருமானம் பெற்று பணிபுரிகிறோம் என்று சொன்னால் நம்முடைய உறவின்முறையை சார்ந்த பெரியோர்கள் எந்த விதமான எதிர்பார்ப்பும் இன்றி கல்வி சேவை புரிந்து வருகின்றார்கள். நமது தேனி மேலப்பேட்டை இந்து நாடார்கள் உறவின் முறையின் கீழ் பணி செய்வது என்பதே நம்ம ஒரு பெரிய பாக்கியம். அதனால் இந்த நல்ல நேரத்தில் அவங்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். எங்கள் பள்ளி மென்மேலும் வளர உதவி செய்து வரும் இவ்வூர் பெரியோர்களையும் பொதுமக்களையும் பெற்றோர்களையும் வாழ்த்தி வணங்குகின்றேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.